SSC GD காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் முப்படை பயிற்சி மையத்தில் எப்போ துவங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 7/11/2022 அன்னைக்கு தான் தொடங்க போகுது. புக்ஸும் SSC GDக்காக அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்குக்கும் அட்மிஷனுக்கும் நீங்கள் கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா போத் வேலூர் அண்ட் திருச்சி அகாடமி ரெண்டு பேருடைய நம்பருமே கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். ஸோ வேலூருக்கு அகாடமி கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 7200400398 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. திருச்சி அகாடமி நம்பருக்கு கால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 8111070708. ரெண்டு அகாடமிலையுமே 7/11/2022 அன்னைக்கு தான் புதிய பேட்ச் வந்து தொடங்க போகுது. நன்றி.
Hi guys, welcome to Muppadai. ரொம்ப நாளாக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த சென்னை AROக்கான அட்மிட் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த அட்மிட் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணணும், அதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி ஒரு ஷார்ட் வீடியோ இப்போ பார்த்துடலாம். ஜஸ்ட் நீங்கள் இந்தியன் ஆர்மி வெப்சைட்குள்ளே போயிடுங்க. உள்ளே போயிட்டு அதில் போயிட்டு லாகின் பண்ணுங்கள். உங்களோட அக்கௌண்ட்டு லாகின் பண்ணிங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பழைய ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பழைய ஹிஸ்ட்ரி எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் ரீசெண்டாக அப்ளை பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நடக்க போகுதுன்னா district sports complex Vellore Tamil Nadu அந்த இடத்துல நடக்க போகுது. அதுக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட அட்மிட் கார்டு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனுக்கு கீழே வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆல் டிக்கெட்கான PDF வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நீங்கள் போயிட்டு ரேலி அட்டன் பண்ணலாம். ஸோ அதில் என்ன டேட் டைம் கொடுத்துருக்காங்க, உங்களோட டேட் டைம் என்ன அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்குங்க. அந்த டேட் டைமுக்கு நீங்கள் கரெக்டாக போய் அங்கே ரிப்போர்ட் பண்ணுங்கள். டைமிங் எல்லாமே கரெக்டாக போயிடுங்க. ஓகேங்களா? ஆல் the best. எல்லாமே நல்லா பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.